எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எல்லாருமே என்ன பண்றோம் தெரியுமா? டெய்லி காலையில் எழும்பி ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், நம்ம வேலைக்கு போயிடுறோம். ஆனால் தேவ சமூகத்தில் நிறுத்தி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிற அனுபவங்கள் இல்லாதவர்களாக இருக்கிறோம். வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவனவன் தன் தன் சுய கிரியையை சோதித்து பார்க்க கடவன், அப்பொழுது மற்றவனை பார்க்கும் பொழுது அல்ல, தன்னையே பார்க்கும்போது மேன்மை பாராட்ட அவனுக்கு இடமுண்டாகும். கவனிங்க, தேவனுடைய வசனம் நமக்கு ஆலோசனையாய் சொல்லுகிறது, அவனவன் தன் தன் சுய கிரியைகளை சோதித்து பார்க்க கடவன். இன்றைக்கு தேவ சமூகத்துல வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அடிக்கடி தேவ சமூகத்துல நம்மை ஆராய்ந்து பார்க்கணும். டெய்லி காலையில குளிச்சுட்டு வந்து தலை சீவுறோம், முகத்தை பார்த்து தானே தலை சீவுறோம், பவுடர் போடுறோம். யோசித்து பாருங்க, முகத்தில் எதுவும் தழும்பு இருந்தால் பார்க்குறோம், வீக்கம் இருந்தால் பார்க்குறோம். யோசித்து பாருங்களேன். அப்போ நம்மை பார்க்குறோம், நம்ம சரீரத்தில் ஏதாவது பலவீனம் இருக்கா பார்க்குறோம். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில உள்ளான மனிதனில் நாம் எப்படி கிறிஸ்துவுக்குள் வளர்ந்திருக்கிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறோமா, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பகுதியில நாம் பலவீனப்பட்டு இருக்கிறோமா என்று அடிக்கடி நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது தற்பரிசோதனைன்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க உங்களை நீங்களே மாசத்துக்கு ஒருக்கா வாரத்துக்கு ஒருக்கா அனலைஸ் பண்ணி பார்ப்பீங்கன்னு சொன்னா உங்ககிட்ட என்ன பலவீனம் இருக்குன்னு தெரியும், எந்த காரியத்துல நீங்க குணப்படாம இருக்கீங்கன்னு தெரியும், எந்த பகுதி அடிக்கடி உங்களோடு போராடி உங்களை மேற்கொள்ளுகிறதுங்கிறது தெரியும். அப்பொழுது அந்த பகுதிக்காக அதிக பிரத்யேகம் எடுத்து ஜெபித்து அதை நம்ம சரிப்படுத்தி கொள்ள முடியும். சில ஸ்பாவங்கள் 10 நாள்ல நம்மளை விட்டு மாறிடும், நம்ம கர்த்தருக்குள்ள குணப்பட்டுருவோம். சில ஸ்பாவங்கள் சாகிற வரைக்கும் நம்மோடு போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அதுக்கு அடிக்கடி ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும். எதுக்காக சொல்றேன்னா, எனக்கு ஒரு நண்பரை தெரியும். அந்த நண்பர் சொன்னார், பிரதர், நானும் உண்மையுள்ளவனா இருக்கணும்னு நினைச்சு ஒரு 5 வருஷம் ஜெபம் பண்ணி பார்த்தேன், நம்மால உண்மையுள்ளவனா இருக்க முடியல, ஜெபம் பண்றதை விட்டுட்டேன் பிரதர். எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பையலும் உண்மை இல்லவனா இல்லை. அப்படின்னு சொன்னேன், யோ, நீர் உண்மை இல்லாதவனா இருந்துக்கிட்டு ஒரு பையனும் உண்மை இல்லாதவனா இல்லைன்னு எப்படியா சொல்றீர்? நீர் உண்மை இல்லாதவனா இருந்தீர்னா நான் உண்மை இல்லாதவனா இல்லைன்னு சொல்லும். அவர் சொன்னார், 5 வருஷம் ஜெபம் பண்ணியிருக்கேன், என்னால் உண்மையா இருக்க முடியல, என்ன மாதிரி யார் ஜெபம் பண்ணியிருப்பா, அதனால ஒருத்தனும் உண்மை இல்லவனா கிடையாது. பிரியமானவர்களே, அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு நம்ம நம்மளை ஆராய்ஞ்சு பார்க்க கூடாது. நாம குணப்படுவதற்கு தான் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்றேன். அதாவது பம்பாயில ஒரு தாத்தா 63வது வயசுல SSLC pass பண்ணாராம். அதை பெருசா போட்டிருக்காங்களேன்னு வாசித்தப்பது தான் தெரிஞ்சிச்சு. 42 வருஷம் SSLC பரீட்சை எழுதியிருக்கார். அதனால தான் அவளுக்கு பெருசா போட்டிருக்கான். ஒரு வருஷத்துக்கு 2 திருப்பி SSLC பரீட்சை எழுதலாம். அப்போ 42 வருஷம்னா 84 டைம் SSLC பரீட்சை எழுதி அவர் பாஸ் பண்ணியிருக்கார். பாருங்க, விடாமுயற்சி. அதே போலதான் நீங்க குணப்படுவதற்கு, பரிசுத்தமாவதற்கு, கீழ்ப்படிவதற்கு, கர்த்தருக்கு பயப்படுவதற்கு, உத்தமர்களாய் வாழ்வதற்கு நீங்க டெய்லி ஜெபம் பண்றீங்க. 5 வருஷம் ஜெபம் பண்ணிட்டீங்க, மாற்றமே இல்லை. என்ன பண்ணணும்? ஜெபம் பண்றதை விட்டுறணுமா? இல்லை, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஐயா 20 வருஷம் ஜெபம் பண்ணிட்டேன், மாற்றமே இல்லை. என்ன பண்ணணும்? ஜெபம் பண்றதை விட்டுறணுமா? இல்லை. கர்த்தர் கைவிட்டுட்டாரா? இல்லை. கர்த்தர் ஜெபத்தை கேட்கலையா? இல்லை. நீ ஜெபம் பண்ணிட்டே இரு, குணப்படுகிற வரைக்கும் ஜெபம் பண்ணுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில நமக்குன்னு கொடுக்கப்பட்ட பந்தய பொருள் நம்ம இழந்துடக்கூடாது. ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன், நானே சில சுபாவங்கள் எனக்குள்ள மாறணும்னு ஜெபம் பண்றேன். 20 வருஷமா ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எதுக்காக சொல்றேன்னா, நம்ம எல்லாரும் அவரை அண்டிக் கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, உங்களை ஆராய்ந்து பார்க்கறத விட்டுறாதீங்க. உங்களை சோதித்து பார்த்து ஆமை நீங்க குணப்படுங்க. அப்பொழுது கிருபை உங்களோடு இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, உம்முடைய பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் அடிக்கடி நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்த்து எங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் சரிப்படுத்தி கொள்ள உதவி செய். உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும், உம்முடைய அன்பை விளங்க பண்ணும், உமது இரக்கத்தை காண்பியும், உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில நடத்தும். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் உம்மை விட்டு விலகாதபடி உங்க கிருபையின் கரம் அவர்களை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். சோர்ந்து போகாதபடி ஜெபித்து கொண்டே இருங்க. நம்ம குணப்பட்டுக்கிட்டே இருப்போம், அது நமக்கு தெரியாது. அது மகிமையில கொண்டு வந்து நிறுத்தும். God bless you.